வாழ்வோம். நம்ம எப்பவுமே அடுத்தவங்களுக்கு ஒரு கொஸ்டினா இருக்கணும். It must be. அதுதான் உங்க வாழ்க்கையினுடைய உச்சம். You must be a question. புதிராக இருப்பவன் எங்க இருப்பான்? புனிதத்தில் இருப்பான். நீங்க இவ்வளவுதான் ஒருத்தன் சொல்லிட்டானா உங்களுக்கு மேல உங்களை ஜட்ஜ் பண்றவன் யாரு? உங்க கீழே உள்ளவன் ஜட்ஜ் பண்ண முடியாது. உங்களோட மேல இருந்தா தான் ஜட்ஜ் பண்ண முடியும். அவன் ஈஸியா சொல்றான், அவன் அவன் ஞானிப்பா. ஏன்னா உங்களை ஜட்ஜ் பண்ணிட்டானே, அவங்கள்ட்ட இவ்வளவு பணம் இருக்குதுப்பா, இல்ல அவன்கிட்ட ஒண்ணுமே கிடையாதுப்பா, இல்ல இருந்தாலும் இல்ல இல்லைன்னே போய் சொல்லுவாப்பா. இப்படி ஏதாவது என்ன பண்றான், சம்திங் உங்களை பத்தி ஒருத்தன் சொல்லிட்டான்னு சொன்னா அவன் உங்களை கமெண்ட் பண்றான்னு அர்த்தம். உங்களை யார் கமெண்ட் பண்ணுவாங்க? நிச்சயமாக உங்களை உணர்ந்தவர்கள், உங்களுக்கு மேல்நிலையில் இருக்கவங்க தான் கமெண்ட் பண்ண முடியும். கீழே இல்லைன்னா அவங்கள பத்தி நான் என்ன சொல்ல, எனக்கு என்ன தெரியும், ஏன்னு வாய் அடைச்சிட்டான்னு சொன்னா அவங்க கீழே இருப்பான். ஆனா இன்னைக்கு உலகத்துல நைன்டி நைன் பெர்சன்டோ கமெண்ட் பண்ற கேஸ்ல தான் இருக்குது. எல்லாம் தெரிஞ்ச மாதிரி அவங்களும் நடிச்சிட்டு இருக்காங்க. பட் நம்ம நம்மளை காப்பாற்றிக் கொள்வது, நம்ம சீட்டை பிடிக்கணும் முதலாவது. இன்னும் நம்ம சீட்டை பிடிக்கல, நல்ல ஞாபகம் வச்சுங்க. நீங்க நினைச்சிட்டீங்க நம்ம ஒரு பொசிஷன்ல வந்துட்டோம், இப்பதான் எனக்கு வயசாகி போச்சு, முன்னால மாதிரி இல்லை, இப்ப என்ன பார்த்தாச்சுன்னா அவர் அப்படி ஒரு பெரிய ஆனரபுளா ஃபுல்லா வந்து ஒயிட் ஹேருக்குள்ள வந்துட்டோம், நான் ரொம்ப எங்க வந்துட்டேன், முழுமைக்குள்ள வந்துட்டேன், I am not a child அப்படிதான் நினைக்கிறாங்க. நல்லா தாடி, நரைச்ச தாடி, நரைச்ச முடி, அது அறிவின் பெருக்கம்னு சொல்லி உலகம் நம்பிட்டு இருக்குது. அப்படிதானே நினைக்கிறாங்க. உடனே ஒரு தாடி வச்சிருந்தாங்க, முடிய தாடியிலையும் மட்டும். அதான் திருவள்ளுவர் சொல்லுவார், நரைத்தலும் மலித்தலும் இல்லையா? ஆக மலித்தலும் நீட்டலும் ஆக உலகம் பழித்தது ஒழித்து விடும், அவ்வளவுதான். இதுதான் ஞானம். இந்த ஞானம் ஒழிச்சிருக்கு பாருங்க. உங்களுக்கு எப்படி இருக்கணும்னு தோணுதோ அப்படி இருக்கும். இன்னைக்கு நல்ல ஒயிட்ல இருக்கலாம், நாளை காலையில டை அடிச்சு சூப்பரா பிளாக்கிஷ் ஆகும். இன்னும் அதுக்கு மேல இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கணும்னா மொட்டை அடிச்சுட்டு ஒரு விக்க வாங்கி மாத்திட்டீங்கன்னு வைங்களேன், எவ்ரி எவ்ரிபடி will amazed இல்லையா? இது நம்ம கையில தான் இருக்குது. எந்த பொசிஷன்ல எந்த சீட்ல நீங்க இருக்க போறீங்கிறது உங்க கையில. ஆனா நான் சொல்வது, அந்த எந்த பொசிஷன்ல போய் நீங்க இருக்க போறீங்களோ அது உங்களுக்கு அமைதியாக இருக்க வேண்டும், அது உங்களுடைய வெற்றி வீடாக இருக்க வேண்டும், உங்களை யாரும் கணிக்க முடியாதபடி இருக்க வேண்டும். அதான் அதான் மஸ்ட். உங்களை யாருமே, யாராவது போய் கேக்குறாங்க, அந்த அம்மா எப்படி, என்ன சார் சொல்றீங்க, ஒண்ணுமே புரிஞ்சுக்க முடியல சார், நேற்று அப்படியே நடந்து வராங்க, அப்புறம் பார்த்தா பைக் ஓட்டிட்டு வர்றாங்க, இன்னைக்கு காலையில பாத்தீங்கன்னா ஒரு பெரிய சூப்பர் வேன்ல வந்து இறங்கிட்டாங்க, என்னன்னு கணிக்க முடியல.
இல்லையா? நம்ம நடந்து போனோம், சைக்கிள்ல போனோம், பைக்ல போனோம், கார்ல போனோம், நாளைக்கு பிளைட்ல கூட போகலாம். அவன் டிசைட் பண்ணக்கூடாது. ஆனா இன்னைக்கு உலகம் எப்படி இருக்குதுன்னா, அடுத்தவங்களை பார்த்து தன்னை உருவாக்கி நம்மளை அவங்க டிசைட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இதுதான் உண்மை வாழ்க்கை இல்லை. உங்களை அழிவு பாதையில் இழுத்து செல்வதும் பொய் வழியில் உங்களை நடக்க வைப்பதும் இந்த எண்ணங்கள் தான். நன்றாக சிந்திக்கணும். நீங்க ஞானத்தை தொட்டால்தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். இப்போ உங்களுடைய ஆசைகள்லாம் எப்படி இருக்கு? எல்லாரும் என்ன மதிக்கணும், எல்லாரும் என்ன பாராட்டணும், எல்லாரும் என்ன புகழணும். குட். எவ்வளவு நேரம் புகழ்வான்? எதுக்காக பாராட்டுவான்? உங்களையே பாராட்டிட்டு உங்ககிட்டே இருப்பாங்களா? இப்ப ஏதாவது நீங்க ஒரு டீ வாங்கி கொடு, சாய் வாங்கி கொடுத்தீங்க இல்லையா, கையில ஐம்பது வெளியே கொடுத்தீங்கன்னா ரொம்ப you are so kind merciful, உங்களை மாதிரி கிடையாதுன்னா சொல்லிட்டு போயிடுவான். அங்க ஒரு நூறு டாலர் கொடுத்தா என்ன பண்ணுவான்? பாரு, அவன் ஐம்பது டாலர் தந்தா நீ நூறு டாலர் தந்த தெய்வமே, ஏன்னா அது காலில் விழுந்துருவான். நாளைக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க, அவன் வரும்போது நம்மகிட்ட வருவான் கும்பிடுவான்னு பார்த்தா கண்டுக்கவே மாட்டான். இப்ப உங்களுக்கு என்ன ஆயிரும்னா நிம்மதி போச்சு. ஏன்னா அவன் ரெண்டு நாளா உங்களை கும்பிட்டவன் இப்ப நாலு நாளா கும்பிடலைன்னா மனசு கிடந்து என்ன பண்ணும்? அரிக்கும், அலைவாயும். அவன்கிட்ட போய் ஏன் கேட்கணும்னு தோணும். இல்ல அவனை அடிச்சு இல்லாம ஆக்கணும். இதுதான் மனசு. அப்ப நம்ம வாழ்க்கையை எப்படி வந்து குதறுது பாருங்க. நம்ம இதெல்லாம் சிந்திக்கிறதே இல்லை. எல்லாரும் நம்மளை பார்த்து ஹாய் ஹாய்ன்னு சொன்னா சந்தோஷமா இருக்கும். ஹாய்னா என்ன அர்த்தம்? மாடை ஓடுறதுதான் எங்க ஊர்ல எல்லாம் ஹாய் ஹாய். ஆஹ் மாட்டை என்ன பண்ணுவாங்க, வாழை பிடிச்சி ஹாய் பா, அது ஓடும். இந்த ஹாய் வாயெல்லாம் நமக்கு வேண்டாம், ஒண்ணுமே. அப்படியே ஒரு ஸ்மைல். ஒருவர் உங்களை பார்த்து அந்த கண்கள்னாலேயே கண் பணிவுனாலேயே ஒரு கனிவோட பார்த்துட்டு ஒரு புன்னகை, it's enough. வார்த்தைகள் நிறம் மாறும். மனம் இருக்கிறத மாதிரி வார்த்தை இருக்கும். இன்னைக்கு அவன் அழுகையில இருந்தா வார்த்தையும் அழுகையா இருக்கும் இல்லையா? அப்ப அந்த வார்த்தை எப்படி இருக்குதுன்னா உள்ளத்தை பொறுத்தது. உள்ளம் உண்மையாட்டா இருக்குது. உண்மையாக உள்ளம் இருந்தால் வார்த்தையே வராது. அதை புரிஞ்சுக்கங்க. அப்ப எங்கே மௌனம் இருக்கும்? எல்லாம் உணர்ந்த இடத்தில் மௌனம் இருக்கும். வெற்றும் மௌனம்தான், முழுமையும் மௌனம்தான். முழுமை தன்னை வெளிப்படுத்தி குறைபடாது. அதான் ஞானம். முழுமையா இருந்ததுன்னா அதுல இருந்து கொஞ்சம் வெளியில வந்துட்டு அது குறையாயிரும்ல, அதை கொடுக்காது. முழுமை அப்படியே இருக்கும்.